ஐந்தாம் தமிழ் சங்க நேர்கள் அனைவருக்கும் வணக்கம் நாம் தமிழர்னு சொல்லிட்டு இருக்க சீமான் உண்மையில் தமிழரா இந்த விழத்தை கடைசி ஒரியும் பாருங்க இந்த விழத்தில் ஐந்து கேள்விகள் கேட்க போறோம் கருத்தியல் ரீதியான கொள்கை ரீதியான இந்த கேள்விகளுக்கு நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கும் யார் வேண்டுமானாலும் பதில் சொல்லலாம் பதில் சொல்லிதான் ஆகணும் சீமான் ரெண்டாயிரத்தி ஐந்துல தம்பி படம் எடுத்தார் இரண்டாயிரத்தி ஆறுல ரிலீஸ் ஆச்சு அந்த படத்துக்கு தம்பின்னு ஏன் பேர் வச்சார்னா போராளி சார்ந்த படம் அது அதனால தலைவர் பிரபாகரன் அவருடைய பேரை வைக்கணும் அவருடைய இன்னொரு பெயர் தம்பி செல்லமா எல்லாரும் தம்பின்னு கூப்பிடுவாங்க அதனால அந்த படத்துக்கு தம்பின் பேர் வச்சேன்னு சொன்னார் நாம் கேட்கும் முதல் கேள்வி சீமான் அவர்கள் ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ஆறுலாம் அரசியல் கட்சி ஆரம்பிக்க ஆனாலும் அவர் தமிழீழ ஆதரவாளராக இருந்தார் தமிழ் பற்றாளராக இருந்தார்

எதற்காக படத்துக்கு தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய பேரான தம்பின்ற பேரை வச்சுட்டு ஒரு சிங்கள பெண்ணை ஹீரோயினாக காமிச்சிடு இதுதான் முதல் கேள்வி இரண்டாவது முக்கிய கேள்வி சீமான் அவர்கள் தமிழ் தேசிய அரசியலை தொடங்குவதற்கான மிக முக்கிய காரணம் என்னது நாம் தமிழர் கட்சியின் அடிப்படை கொள்கை என்னது தனி தமிழ் ஈழம் அமைப்பது தனி தமிழீழத்திற்காக போராடுவது இதுதான் நாம் தமிழர் கட்சியுடைய பேஸ் அடிப்படை கொள்கையும் கூட நான் இங்கிருந்து போராடுறேன் நீ தமிழ்நாட்டுக்கு போய் போராட்டத்தை முன்னெடுத்து கொண்டு போ அப்படின்னு தலைவர் பிரபாகரன் அவர்களே சொன்னது போல சீமான் அவர்கள் பல பேட்டியில சொல்லியிருப்பார் இதுல ஒரு சிந்திக்க வேண்டிய விடயம் என்னதுன்னா தலைவர் பிரபாகரன் அவர்கள் சீமானை ஏன் தேர்ந்தெடுக்கணும் இந்த காலத்தில் வேணா சீமான் பல பேருக்கு தெரியும் ஒரு பாப்புலர் ஆனவர் ஆனால் அந்த காலகட்டத்தில் அப்படி கிடையாது அப்ப பிரபாகரன் அவர்கள் அவருடைய கொள்கைகளை முன்னெடுத்து கொண்டு போறதுக்கு எதற்கு சீமானை தேர்ந்தெடுக்கணும் அதுக்கு ஏதாச்சும் காரணம் இருக்கா நீங்க எப்படி வேணா சிந்திச்சு பாருங்க ஒரு காரணமும் இருக்காது நாம் கேட்கும் கேள்வி என்னதுன்னா நாம் தமிழர் கட்சியின் அடிப்படை கொள்கை ஈழ மக்களுக்காக போராடுவது இலங்கையில் வாழும் தமிழர்களுக்காக குரல் கொடுப்பது ஆனா பத்து ஆண்டுகளுக்கு மேலாவது ஈழத் தமிழர்களுக்காக சீமான் என்ன செஞ்சிருக்காரு ஈழத்தில் நடக்கும் பிரச்சனைக்காக இப்ப குரல் கொடுக்கிறாரா உடனே யாராச்சும் ஈழ மக்களுக்காக யுனெஸ்கோலயே பேசியிருக்காங்க ஐநாலேயே பேசியிருக்காங்கலாம் யாரும் சொல்லிடாதீங்க அதில் ஒரு மிகப்பெரிய துரோகத்தை சீமான் தமிழர்களுக்கு அதை அடுத்த பதிவில் சொல்கிறோம் இப்போ நம்ம கேட்குற கேள்வி நாம் தமிழர் கட்சியின் அடிப்படை கொள்கையே ஈழத்தமிழர்களின் பிரச்சனையை தீர்ப்பது இந்த பத்து ஆண்டுகளாக ஈழத்தமிழர் பிரச்சனை எதற்கெல்லாம் குரல் கொடுத்தீங்க பத்து ஆண்டுகளில் என்ன பிரச்சனையை தீர்த்தீங்க மூன்றாவது கேள்வி இது மிக முக்கியமான கேள்வி என்னதுன்னா தலைவர் பிரபாகரன் அவர்கள் உண்மையிலேயே தமிழ்நாட்டில் ஈழ போராட்டத்தை கொண்டு போகணும்னு நினைச்சிருந்தாருன்னா அவர் யாரை தெரியுமா தேர்ந்தெடுத்திருப்பார் இந்த சினிமாவிலிருந்து வந்த இயக்குனர் நல்லா கதை வசனம் எழுதி பேசக்கூடிய இந்த சீமான தேர்ந்தெடுத்திருக்க மாட்டார் யாரை தேர்ந்தெடுத்திருப்பார் என்றால் சூபா முத்துக்குமார் இவர்தான் அவர் சூபா முத்துக்குமார் தமிழ் ஈழத்திற்காகவும் காவிரி பிரச்சனையில் வீரப்பனின் செயல்பாட்டிற்கு பக்கபலமாகவும் இருந்தவர் தான் இந்த சூபா முத்துக்குமார் அவர்கள் இப்படிப்பட்ட இந்த சூபா முத்துக்குமார் தான் நாம் தமிழர் கட்சியில மாநில ஒருங்கிணைப்பாளராக இருந்தார் நாம் தமிழர் கட்சி வளருவதற்கு மிக முக்கிய காரணமா இருந்தார் இது தெரியும் இப்படிப்பட்ட அவர் மரணம் அடைந்தார் அவருடைய மரணமுமே சந்தேகத்திற்குரிய மரணம் பட்ட பகல்ல சிசிடிவி பொருத்தப்பட்ட இடத்துல சூபா முத்துக்குமார் படுகொலை செய்யப்படுறார் அவர் வழக்கில் கைதான அனைவருமே இப்ப வெளியில இருக்காங்க விடுதலை ஆயிட்டாங்க ஏன் நாம் தமிழர் கட்சி இந்த கேஸ் அப்படியே விட்டுட்டாங்க ஏன் முத்துக்குமாரின் கொலைக்கான நியாயத்தை தேடல அப்ப இந்த கொலைக்கும் சீமானுக்கும் எதுவும் தொடர்பு இருக்கா நாம் கேட்கும் இந்த மூன்றாவது கேள்வி என்ன தெரியுமா விஜய்காந்த் மனைவியுடைய அம்மாவுடைய இறந்த நாளைக்கு இரங்கல் தெரிவிக்கிற சீமான் டி ஆர் பாலுவின் மனைவியின் இறந்த நாளுக்கு இரங்கல் தெரிவிக்கிற சீமான் மூக்கா முத்துவின் இறந்த நாளுக்கு இரங்கல் தெரிவிக்கிற சீமான் ஏன் முத்துக்குமாரின் இறந்த நாளுக்கு இரங்கல் தெரிவிக்கல் சும்மா ஒரு ரெண்டு ஆண்டு வீர வணக்கம் வச்சுட்டு அது அப்படியே மூடி மறைக்கப்பட்டது இது நம்ம மூணாவது கேள்வி இந்த கேள்வியை நம்ம கேட்கறதுக்கான காரணம் என்ன தெரியுமா இந்த முத்துக்குமார் அவரின் இறந்தனால மிகப்பெரிய துக்கனால அனுசரிக்க வேண்டிய சீமான் என்ன தெரியுமா பண்ணியிருக்காரு இதை மறைப்பதற்காக அதே நாளில் அவருடைய மகனுக்கு காது குத்து வச்சிருக்கார் காளையார் கோயில் பக்கத்துல வீர அம்மன் தன்னுடைய குலதெய்வ கோயில் சொல்லியிருக்கார் இந்த கோயில்ல முத்துக்குமார் அவர்கள் இறந்த துக்க நாளில் அவருடைய மகனுக்கு காது குத்து வச்சு நூத்தி எட்டு கிடா வெட்டி இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் செலவு செஞ்சு விருந்து வச்சார் இங்கேதான் நமக்கும் சந்தேகம் வருது சூபா முத்துக்குமாரின் மரணத்திற்கும் சீமானுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு அது என்னது ஏன் சூபா முத்துக்குமாரின் மரணத்திற்கு இன்றளவும் இரங்கல் செய்தி தெரிவிக்கவில்லை ஏன் அவருக்கு நினைவிடமும் வைக்கவில்லை ஏற்கனவே இருந்த நினைவிடத்தையும் இடிச்சு தள்ளிட்டாங்க அப்ப ஏன் இந்த முத்துக்குமார் என்ற கேரக்டரை நாம் தமிழர் கட்சி மறைக்கிறாங்க இதுதான் மூன்றாவது கேள்வி இப்போ நம்ம நான்காவது மிக முக்கியமான கேள்வி கேட்டுடலாமா இந்த விடயம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்கும் சீமான் அவர்களை இந்த ஆரியமும் திராவிடமும் விமர்சிக்கும் போது என்ன சொல்லி விமர்சிப்பாங்கன்னா இவர் சீமான் இல்ல சைமன் இவர் பேரு செபாஸ்டியன் சைமன் அப்படிலாம் சொல்லி இந்த ஆரியமும் திராவிடமும் இவரை விமர்சிப்பாங்க இதற்கு சீமான் அவர்களிடம் கேள்வி கேட்டாங்கன்னா ஒண்ணு கோவப்படுவார் இல்லனா ஏதாச்சும் மலுப்பலான பதில சொல்லி கிளம்பி போயிடுவார் இந்த சீமான் பேர் நீங்களே வச்சுக்கிட்ட பேரா இல்ல என் பேரே தானுங்க இல்ல எல்லாருமே இப்ப குழப்பறாங்கல்ல இந்த சீமான் சைமான் அது ஒரு கேட்கறது கிடையாது என் பேர் ஒரு நாயின் இருந்தா கூட உனக்கு உங்களுக்கு என்ன அது ஒரு பேச்சே கிடையாது ஒரு பேர்ல என்ன பேர்ல என்ன இருக்குது நீங்க முகத்தை பார்க்காம முடிய பார்த்துக்கிறீங்க அவர் என்னைக்குமே இதுக்கு சரியான பதில் சொன்னதே கிடையாது அவர் கிறிஸ்துவராக இருக்கலாம் அதுல எந்த ஒரு தவறுமே இல்லை பல தமிழர்கள் கிறிஸ்துவ மதத்தில் இருக்காங்க அவங்க கிறிஸ்துவர்களாக இருப்பதாலேயே அவங்க தமிழர்கள் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது ஆனா அதை ஏன் மறைக்கணும் சீமானுக்கு இதை மறைக்கிறதுக்கான தேவை என்ன முதல்ல சீமான் அவர்களின் பெயர்லாம் உண்மையான்றதை பாத்துரும் சீமான் அவர்களுடைய தாத்தா பெயர் யாக்கோப் அதாவது ஜேக்கப் அப்ப என்ன தெரிய வருது அவருடைய தாத்தா ஒரு கிறிஸ்துவர் ஒரு ஒரு விமர்சனமா அந்த பாட்டன் பெயரை கொடுங்க சார் உங்களோட பாட்டன் பேர் என்ன சார் உங்களோட உங்களுக்கு ஒரு பாட்டன் இருப்பாருல்ல உங்க அப்பாவோட அப்பா அவர் பேர்லாம் என்ன சார் எங்க அப்பாவோட அப்பா பேரு யாகப்பர் எங்க அப்பாவோட அப்பாரு அவர் வந்து நாங்க வந்து எங்களுக்கு கொல்லங்குடி எங்களுக்கு காளி வந்து எங்க குலதெய்வம் நாங்க வந்து என்ன சொல்றது எங்க அப்பாவோட அப்பா பேரு யாகப்பர் எங்க அப்பாவோட அப்பா பேரு யாகப்பர் கிறிஸ்தவரு எப்போ எப்பவுமே அவர் கிறிஸ்தவர் தான் சீமானுடைய குடும்பத்துல இருக்கவங்க குடும்பத்துல உள்ளவங்க கிறிஸ்தவர்கள் தான் சீமானுடைய தம்பி பேரு ஜேம்ஸ் அவரும் கிறிஸ்துவர் இல்லையா சீமானுடைய அப்பா பேரு ஜெபாஷ்டின்னு நினைக்கிறேன் அம்மா அம்மா அன்னம்மாள் சீமானுடைய குடும்பம் கிறிஸ்தவன் குடும்பம் ஆமா சீமானுடைய அப்பாவின் பெயர் உண்மையிலேயே செந்தமிழன் தானா செந்தமிழன் சீமான்னு சொல்றாங்க சீமானுடைய அப்பாவுக்கு செந்தமிழன் பேர் வச்சிருக்காங்க இது உண்மை தானா இது உண்மை கிடையாது சீமானுடைய அப்பாவின் பெயர் செபாஷ்டிரியர் செபாஸ்டியன் தாங்க அவருடைய அப்பாவுடைய பெயர் இது அவருடைய அஃபிஷியல் ரெக்கார்டான அவருடைய பாஸ்போர்ட்லேயும் இருக்கு ஈழ பிரச்சனை அப்ப கனடா நாட்டில் சீமான் அவர்கள் பேச போயிருக்கார் அங்க அவரை அனுமதிக்கல அங்க வந்து கனடா நாட்டு இமிகிரேஷன் வெப்சைட்லயுமே அபிஷியலா சொல்லியிருந்தாங்க அதுல இருப்பதும் செபாஸ்டியன் சீமான் தான் இந்தியால உள்ள மிக முக்கிய பத்திரிகைகள்லயுமே சீமானுடைய பெயரை செபாஸ்டியன் சீமான் தான் பதிவு பண்ணியிருக்காங்க அப்ப இதன் மூலமா நமக்கு தெல்லந்தெளிவா தெரிய வருது அவருடைய அப்பாவின் பெயர் செந்தமிழன் கிடையாது அவருடைய பெயர் செபாஸ்டியன் சரி தாத்தா பேர் யாக்கோப் அப்பா பெயர் செபாஸ்டியன் அப்போ உண்மையிலே சீமானுடைய பெயர்னாச்சும் உண்மையானதான்னு கேட்டா அதுவும் கிடையாது சீமானுடைய பெயருமே சைமனாக தான் இருந்திருக்கு அதற்கான ஆதாரம் தான் இந்த நடிகர் பாபு இவர் எதர்ச்சியா இன்டர்வியூல பேசும்போது என்ன பேசியிருக்காருன்றத கவனிங்களேன் பேச்சுலர் லைஃப்ல கதை சொல்லணும்னு ட்ரை பண்ணப்போ சீமான் இப்போது சீமான் அப்பா சைமன் நாங்கள்லாம் ஒரே பேட்ச் எயிட்டி எயிட்டில் கதை சொல்லுவோம் பேச்சுலர் லைஃப்ல கதை சொல்லணும்னு ட்ரை பண்ணப்போ சீமான் இப்போ சீமான் அப்போ சைமன் நீங்க சொன்னீங்க சைமன் சொல்கிற நீங்க நீங்கள் சொன்னீங்க சைமன் சொல்கிற அப்ப இதுல இருந்து என்ன தெரிய வருதுன்னா சீமான் சினிமால நுழையறதுக்கு முன்னாடி சைமானா தான் இருந்திருக்கு அவருடைய அப்பா செபாஸ்டியானா தான் இருந்திருக்காரு அதுக்கப்புறம் அவருடைய அரசியல் தொடங்குவதற்கு முன்பு தான் அவருடைய பெயர் மாற்றப்பட்டிருக்கு இப்ப நாம கேட்கும் கேள்வி சீமானுக்கு எந்த பெயர் இருந்தாலும் பிரச்சனை இல்லை அவர் சைமனாவும் இருக்கலாம் செபாஸ்டியன் சைமனாவும் இருக்கலாம் சீமானாவும் இருக்கலாம் கிறிஸ்துவ மதத்தை தழுவி இருக்கிறதுல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது எத்தனையோ தமிழர்கள் கிறிஸ்துவ மதத்துல இருக்காங்க ஆனால் ஏன் இதை சீமான் மறைத்தார் இன்றளவும் அவரை ஒப்புக்கொள்ளாததுக்கான காரணம் என்ன சீமான் இந்த கேள்வி கேட்டு பாருங்க ஒன்னு கோபப்படுவார் இல்ல மழுப்பிட்டு கிளம்பிடுவார் ஆனால் அவர் ஒத்துக்கவே மாட்டார் ஒன்னு இருக்குன்னு சொல்லலாம் இல்லனா இல்லைன்னு சொல்லி ஆதாரத்தை காண்கணும் அதனால நாம் கேட்கும் இந்த நாலாவது கேள்வி சீமான் அவர்கள் செபாஸ்டியன் சைமனாக இருந்ததை ஏன் மறைக்கிறார் அதை மறைப்பதற்கான தேவை என்ன இப்ப நம்ம ஐந்தாவது கேள்வி கடைசி கேள்விக்கு வருவோம் ஒன்றும் இல்லைங்க இவ்வளவு கீழ்த்தனமா இவ்வளவு பித்தலாட்டம் செஞ்சுட்டு இருக்க சீமான் ஒரு தமிழராக இருப்பார் அவர் தமிழராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா எக்காரணத்திற்கொண்டும் இந்த ஆரியமும் திராவிடமும் தமிழனை வளர்க்காது ஆனால் சீமானை வளர்த்தெடுத்தது இந்த ஆரியமும் திராவிடமும் தான் முன்னாடியே சொல்லியிருந்தோம்ல சூபா முத்துக்குமாரின் இறந்த நாள் அப்ப சரியா காது குத்து வச்சார் அவருடைய பையனுடைய காது குத்து அவருடைய குலதேவ கோயில்ல வச்சார் அதுலயும் பிராமணனை வைத்து மந்திரம் சொல்லப்பட்டிருக்கு சீமானுக்கு இது உண்மையிலேயே குலதெய்வ கோயில் தானாங்க இப்ப ஒருத்தருடைய குலதெய்வ கோயில்னு எதை சொல்லுவாங்க எல்லா தமிழர்களுக்கும் அவங்களுடைய அப்பா வழியில தான் இங்க குலதெய்வ கோயில் ஆனா சீமான அவர்கள் தன்னுடைய குலதெய்வ கோயில்னு சொல்லிட்டு இருக்காருல்ல இது அவங்களுடைய அப்பா வழியில் வந்த கோயில் கிடையாது

குலசாமி அவங்களுடைய அப்பா வழியில்தானே வரணும் சீமானுடைய தாத்தாவுடைய குலதெய்வம் சீமானுடைய அப்பாவுக்கு வரும் சீமானுடைய அப்பாவுடைய குலதெய்வம் சீமானுடைய குலதெய்வமா ஆகும் இங்க எப்படி சம்பந்தமே இல்லாம இவங்களுடைய மாமியார் வழியில ஒரு குலசாமின்றாங்க மாமியார் வழியில எப்படிங்க இவங்க கோயிலாகும் கோயில் ஐந்தாவது கேள்வி என்னதுனா சீமான் அவர்களின் குலதெய்வம் என்ன ஒவ்வொரு தமிழனுக்கும் தன் தந்தை வழியில் குலதெய்வம் இருக்கும் அவங்க கிறிஸ்துவர்களாகவே இருந்தாலும் மூன்று தலைமுறையாக கிறிஸ்துவர்களாக இருந்தாலும் அவங்களுடைய குலதெய்வ கோயில் அவங்க ஊரு பக்கத்துல இருக்கும் அனைத்து கிறிஸ்துவ நாடார்களுக்குமே அவங்களுடைய குலதெய்வ கோயில் அவங்களுக்கு தெரியும் அப்படி இருக்கும் பட்சத்தில் சீமானுடைய குலதெய்வ கோயில் என்ன இப்ப காட்டக்கூடிய இந்த குலதெய்வ கோயில் அவருடைய குலதெய்வம் கிடையாது சீமானுடைய அம்மாவே சொல்றாங்க அவங்களுடைய மாமியார் வழியில் வந்த குலதெய்வன்றாங்க அப்படியெல்லாம் குலதெய்வம் வராது அப்ப இந்த ஐந்தாவது கேள்விக்கு சீமான் பதில் சொல்லியே ஆகணும் ஏன்னா முன்பே சொல்லியிருந்தோம் சீமான் தமிழரா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை இந்த விடயம் மேலும் உறுதிப்படுத்துற மாதிரி இருக்கு அதனால் நாம் கேட்கும் இந்த ஐந்து கேள்விகளுக்கும் பதில் வந்தே ஆகணும் இந்த ஐந்து கேள்விகள் மட்டும்தானான்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் இல்லை இது முதல் ஐந்து கேள்விகள் தான் இதை போன்ற பல முக்கியமான விடயங்கள் இருக்கு முதல்ல இதுக்கு பதில் வருதான்னு பார்ப்போமா தமிழர்கள் நம்ம என்ன பண்ணுறோம்னா நாம் இந்த விஷயத்தில் கேட்ட இந்த கேள்விகளை அனைத்து நாம் தமிழர் கட்சியினருக்கும் அனுப்புங்க அவங்க கிட்ட பதில் கேளு அவங்க பதில் எப்படி சொல்றாங்கன்றத கவனி ஒரு உண்மையான தமிழன் தமிழ் தேசியவாதி நாம் கேட்கும் இந்த கேள்விகளை பார்த்து சிந்திக்க ஆரம்பிப்பாங்க ஆனால் பாருங்களேன் நாம் தமிழர் கட்சியுடைய ஐடிவின் கமெண்ட் செக்ஷனில் வந்து எப்படிலாம் மழுப்புவாங்கன்றதை மட்டும் கவனிக்கல எப்படி சொல்லுவாங்கண்ணா சீமானால தான் நான் தமிழ் தேசியத்துக்கே வந்தேன் இல்லனா எனக்கு தெரிஞ்சிருக்காதுன்னு உண்மையில உண்மையில் நம்ம தமிழ் தேசியத்துக்கு வந்தது சீமானால கிடையாது ஈழத்தில் நடந்த படுகொலையால் தான் அதையும் தாண்டி நான் சீமானால தான் வந்தேன் அப்படின்னு சொல்றீங்கன்னா அவரு தப்பு செஞ்சாலுமே தவறு தவறு தான் அதை தட்டி கேட்பதற்கு ஒரு தைரியம் வேண்டும் மீண்டும் அடுத்த விதத்தில் சந்திப்போம் நன்றி வணக்கம்